ஹலோங்க, இது சண்டே எடுத்த மினி vlog. Sunday friends எல்லாம் சேர்ந்து தீபாவளி பாட்லக் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நான் அந்த டேயில் மட்டன் குழம்பு பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு தான் வச்சிட்ருக்கேன். எஸ்டர்டே நல்லா மழை பெஞ்சனால குளம் நல்லா பெருகி போச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணிலாம் வற்றி போயிருந்ததுங்க. நான் வந்துட்டு மட்டன் குழம்பு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த டெசர்ட் வந்து அங்கே போய் உடனே பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணுமா. ஸோ இது என்ன டெசர்ட்டுன்னு பேரெல்லாம் எனக்கு கேட்காதீங்க, தெரியாது. என்ன டெசர்ட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்போதுமே தீபாவளி அப்படின்னாலே வாழை இலை விருந்து தான் பிளான் பண்ணுவோம். வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்கும். வெஜ்ஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார், அப்பளம், கூட்டு, வடை இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பெப்பர் சிக்கன், ஸோ இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் நிறைய இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். எல்லோரும் இந்த டேயில் பட்டாசு போடுறாங்க. பட் நாங்கள் மண்டேவே வெடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு, மண்டே எல்லாருக்கும் ஆஃபீஸ் இருக்குது, போயிட்டு வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.